ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். ஆம் தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணி அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணும் பொழுது கர்த்தர் அவர்களை அவர்கள் இருதயத்தை வருத்தத்தோடு இருக்க பண்ணினார். சகாயர் இல்லாமல், தங்களை காப்பாற்றுவார் இல்லாமல் அவர்கள் விழுந்து போகிறதை கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அந்த சூழ்நிலையிலே கர்த்தரையே அவர்கள் நம்பி அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர்களை அவர் எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இக்கட்டான நிலைமை வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அதே சங்கீதத்திலே நூத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணினவர்களாய் நாம் இருக்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அவரை நாம் தள்ளிவிட்டு அநேக சகாயரை தேடுகிறோமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். அநேக உபாய தந்திரங்களை நாமே தேடிக் கொள்ளுகிறோமா என்று பார்க்க வேண்டும். நம்முடைய தேவன் மகிமையுள்ள தேவன், தன்னுடைய மகிமையை அவர் வேறொருவருக்கும் கொடுப்பதில்லை. ஆம் தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் சகாயர் இல்லாமல் விழுந்து போன பொழுது அவர்கள் யாரை நோக்கி கூப்பிட்டார்கள்? அவர்கள் இருதயம் வருத்தத்தினால் இதோ தோய்ந்து போன பொழுது யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்கின பொழுது ஒருத்தர் மாத்திரமே தெரிந்தார், அவர்தான் கர்த்தர். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் வருகிறதா? இக்கட்டுகள் இருக்கிறதா? ஐயோ என்ன செய்வேன் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஏன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரையே நோக்கி கூப்பிடுங்கள், அவரை மட்டும் நோக்கி கூப்பிடுங்கள். அவரை மட்டும் நாம் நோக்கி கூப்பிடாதிருந்தோமே ஆனால் நாம் இக்கட்டிலே நாம் அகப்பட்டு கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். இக்கட்டு வந்ததே அவரால் தான். எனவே அந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்குகிற தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். தேவனுடைய வார்த்தையை ஒரு நாளும் அசட்டை செய்யாதிருங்கள். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக இக்கட்டுகளிலிருந்து எங்களுக்கு செவி கொடுத்து எங்களை தூக்கி விடுகிற தேவன் நீர் ஒருவரே என்று சொல்லி அப்பா விசுவசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். உம்மையே நாங்கள் நோக்கி கூப்பிடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.